வணக்கம், welcome to Chitra Murali's kitchen. இன்னைக்கு நாம சேப்பங்கிழங்கு உருண்டை பார்க்க போகிறோம். சேப்பங்கிழங்கு உருண்டையாக தான் இருக்கும். அதில் என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? இதில் வேக வச்சு பண்ணும்போது நமக்கு குழ குழன்னு வந்துடுது இல்லை, நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால இதை கிறிஸ்பியாக எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னு சொல்கிறேன் பாருங்க. அதுக்கு முன்னாடி கோமதி மாமி நம்ம கிச்சனுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த பால் எப்படி பண்ணுறது இந்த உருண்டையை அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அவங்கள கூப்பிட்றேன். கூப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத சொல்கிறேன். வாங்க மாமி, கேட்டேன் இல்லைன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்க.
ஆமாம்.
சேப்பங்கிழங்கு வேக வச்சது, பச்சை மிளகா பொடியாக நறுக்கினது, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, பொட்டுக்கடலை பவுடர், பெருங்காயம், மஞ்சள் பொடி.
சரி. ம்ஹ்ம். எத்தனை பச்சை மிளகா போட்டுக்கலாம்?
காரத்துக்கு நான் வந்து ஒரு பச்சை மிளகா பெருசாக இருந்தது, ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
தகுந்த மாதிரி. சரி.
இப்போ பச்சை மிளகா வேண்டான்னா நீங்கள் வந்து அந்த வரமிளகா பொடியும் போட்டுக்கலாம்.
ஆ ஆ போட்டு காஞ்ச மிளகா, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் நசுக்கி போட்டுக்கலாம்.
மாதிரி இஞ்சி பூண்டு நசுக்கி போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம். இதை நல்லா மசிச்சுன்ற போகிறோம்.
ம்.
நல்லா குழைய வேக வச்சுக்கணும்.
ஆ
நல்லா மசிச்சிட்டோம் மாமி நம்ம.
சரி.
இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் போடுங்க.
இப்போ அடுத்தது என்ன போடணும்? 1/4 டீஸ்பூன் போடலாமா?
ஆ, அப்புறம் பச்சை மிளகா எல்லாமே.
பச்சை.
காரம் வந்து நான் ஒன்று போட்டிருக்கேன், வேணும்னா கொஞ்சம் கூட கூட போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே Okay okay. கருவேப்பிலை,
ஆ
கொத்தமல்லி,
ஆ,
உப்பு, தேவையான அளவு உப்பு.
உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும்.
இந்த கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு.
ஆ,
இந்த கிழங்கு எனக்கு 1/4 கிலோ சேப்பங்கிழங்கு போட்டிருக்கு.
1/4 கிலோ தான் இருக்கும் மாமி.
ஓகே.
அப்புறம் பெருங்காயம்.
சரிங்க, ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம் இல்லையா?
ஆ, இது வந்து வாய்வு இல்லையா, அதுக்காக பெருங்காயம் சேர்த்துக்கிறோம் நாம.
ஆமாம். அதனால இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம போடுறோம் இல்லையா?
ஆ, இல்லை வேணும்னா நம்ம கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், வாசனையாக தானே இருக்கும் அது, வேணும்னா சேர்த்துக்கலாம்.
இது சேர்த்துக்கலாம். ஆமாம், நல்லா இருக்கும். இது வந்து அந்த பைண்டிங்க்காக.
போட்டுக்கு பைண்டிங்காக.
சோளமாவும் போடலாமா?
ஆ, சோளமாவும் போடலாம், அரிசி மாவு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம் நாம.
ஒரு 2 ஸ்பூன் போடலாமா? ஓ, ஓகே ஓகே.
இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம்.
இது என்ன பொட்டுக்கடலை மாவு தானே?
ஆமாம் மாமி.
இன்னும் கொஞ்சம் போடலாமா?
ஆ
அப்போ 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1/4 கிலோ சேப்பங்கிழங்குக்கு.
ஆ, மூணு. அது நம்ம பிசைஞ்சு பார்க்கும்போது அது நமக்கு தெரியும் கையில் பைண்டிங்.
அது குவான்டிட்டி எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
அதை பொறுத்துண்டு பண்ணிக்கலாம். நான் கூட எண்ணெயை காய வச்சிருக்கேன், ரெடியாக ஏற்கனவே.
ம். இதை அப்படியே உருட்டி உருட்டி போட்டுடணும்.
ஆமாம்,
இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுண்டியானா நல்லா ஒட்டிக்காமல் வரும் உனக்கு.
சரி கொடுங்க.
கையில் தொட்டுண்டு ஒட்டிக்காது. ஒட்டிக்கல இல்லையா? ஆ, ஒட்டிக்காது.
ஒட்டிக்கல, நல்லா ஈஸியாக இருக்குது
ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
பாருங்க. இப்போ வந்து காஞ்சிடுது மாமி,
ஆ,
நம்ம வந்து போட்டுடலாம்.
சின்ன சின்னதாக
ஆ
நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி பால் சின்னதாக உருட்டிக்கலாம் இல்லையா?
ஆ, சின்ன சின்னதாக உருட்டிக்கலாம்.
ஓகே.
இது நான் எப்படி பண்ணுவேன்னா, சேப்பங்கிழங்கை வேக வச்சு எடுத்துட்டு சின்ன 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 பீஸாக கால் இன்ச்சுக்கு அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த உப்பு காரம்லாம் போட்டு கலந்து எடுத்துடணும்.
கட் பண்ணி. அப்போ எண்ணெய் கம்மியாக தான் செலவாகும்.
அது எண்ணெய் கம்மியாக தான் செலவு. அது வந்து உனக்கு முக்கால் பாகம் தான் வேக வைக்கணும் சேப்பங்கிழங்கு.
ஓ, இதில் வந்து குழைய வேக வச்சுட்டு
இது நீ ஃபுல்லாக வேக வச்சுருக்க, அது முக்கால் பாகம் தான் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு தொலி உரித்து கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக போட்டு பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேணால் காரம் கலந்துக்கலாம்.
அதில் அது ஒரு டேஸ்ட் மாமி, இதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க.
அது ஒரு டேஸ்ட் தான், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம் மாமி. போட்டேன் நமக்கு நல்லா எண்ணெய் காஞ்சதுனால சிம்மில் வச்சுருந்தேன்.
ஆமாம், வச்சுக்கணும். ஆமாம், சீக்கிரம். ஆமாம் ஆமாம். அப்புறம் தீயாகவும் இருக்கும்.
எல்லாம் நல்லா ஃபுல்லாக வந்து கோல்டன் ப்ரௌனில் அழகாக வரும்.
கோல்டன் ப்ரௌனாக கொஞ்சம் சிம்மில் வச்சுருந்தா தான் உனக்கு நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வேகும் இல்லையா?
ஆக்சுவலாக வெந்தது தான் ஏற்கனவே சேப்பங்கிழங்கு.
இப்போ இருந்தாலும் அந்த பைண்டிங் அந்த மாவெல்லாம் போட்டிருக்கோம்.
இது ரொம்ப நல்லா இருக்கும் மாமி. சாஸ் தொட்டுண்டும் சாப்பிடலாம், பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
அது ஆமாம், நம்ம தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுக்கலாம் இல்லையா? ஆமாம். என்ன நல்ல கோல்டன் ப்ரௌனில் வந்துடுதுப்பா, நல்லா வந்துடுது.
நல்லா எடுத்துடலாம் மாமி.
அதை எடுத்து விடலாம். எண்ணெயும் வேஸ்ட் ஆகாதுல்ல இந்த மாதிரி போடும்போது.
ஆமாம், எண்ணெயும் வேஸ்ட் ஆக பாருங்க, ஒன்றுமே பெருசு பிடிக்கவும் பிடிக்காது எண்ணெயும்.
நம்ம கலங்கலை எண்ணெய் நல்லா நல்லா கிளியராக இருக்குது. எண்ணெயும் குடிக்காதுல்ல.
ஆமாம், நீங்கள் கூட டேஸ்ட் பண்ணி பாருங்க மாமி. நம்ம அதுக்குள்ளே அடுத்ததையும் போட்டுடலாம். இது வந்து சாஸ் கூட கூட நல்லா தான் இருக்கும்.
ஓ,
இந்த நீங்கள் சொன்ன மாதிரி கையில் எண்ணெய் தொட்டுண்டு போட்டால் ஒட்டாமல் வருது.
எண்ணெயை தொட்டுண்டு தொட்டு இல்லை, எண்ணெய் இல்லாட்டா வாட்டர் ஏதாவது ஒன்று தொட்டுக்கலாம்.
நல்லா ரவுண்டாக நல்லா வருது மாமி.
ஆமாம்.
இது வெந்துன்னு இருக்கட்டும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க மாமி எப்படி இருக்குன்னு. அது வெந்துட்டு இருக்கட்டும் அதுக்குள்ளே.
அது போட்டுட்டு உடனே நம்ம கலையணுன்னா கலைஞ்சு போயிடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சொல்லுங்க மாமி எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு. நல்லா கிறிஸ்பி, நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
கிறிஸ்பியாக நல்லா இருக்கு.
நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. காரம் உப்பு எல்லாமே இந்த சேப்பங்கிழங்கு மாதிரியே சொல்ல முடியாது.
இப்போ இது மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே.
என்ன நல்ல உருண்டை
இதே கூட நம்ம வந்து இந்த கிரேவி எல்லாம் பண்ணுறாளே அந்த மாதிரி கிரேவி பண்ணிட்டு இதை கூட போட்டுக்கலாம்.
அது கூட போட்டுக்கலாம். அந்த கோப்தா கிரேவிலாம் பண்ணுறா இல்லையா, அது கூட போட்டுக்கலாம் இல்லையா?
அதோட சேர்த்து போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, கண்டுபிடிக்க முடியாது.
தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது.
நல்லா இருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
மாமிக்கு வந்து நம்மளோட சேப்பங்கிழங்கு உருண்டை ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பார்த்தாலே ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து எங்களுடைய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள்.